om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்காக எடுத்து வைக்கப்பட்டதை எவ்வளவு காலதாமதம் ஆனாலும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். கொஞ்சம் மன அமைதியோடு இரு என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? இதோ இப்போது உனக்கான நேரம் வந்து விட்டது. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டனே, அதை மறந்தும் விடப் போகிறாய். அந்த அளவிற்கு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே இந்த பதிவை எதற்காக உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? நீ எல்லாமே முடிந்து போகப் போகிறது, இனி நல்லது நடதுமே நடக்காது என மனதளவில் நினைத்து விட்டாயா? நீ சோர்ந்து போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன் தானே. இதோ கடைசி நொடியில் உனக்கான அற்புதம் நிகழப்போகிறது. எல்லா விஷயங்களையும் சரி செய்து நீ எதிர்பார்த்த அந்த அற்புதமான விஷயத்தையும் நடத்தி முடிப்பதற்காக நானே உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. நான் நினைத்தால் நீ கஷ்டப்படாமலே இதில் உன்னை ஜெயிக்க வைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மனிதர்கள் எப்போதுமே எவ்வளவுதான் பாடமாக எடுத்து சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவு சுலபமாக புத்தியை பெற மாட்டார்கள். படைத்தவனே வந்து பாடம் எடுத்தாலும் புத்தியை இழந்த மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் அனுபவப்பட்டால் மட்டும்தான் திருந்துவார்கள். பாவம் எனும் பாதையில் சென்றால்தான் அவர்களுக்கு புத்தி வரும் என்று இருக்கும்போது நான் சொல்லி எண்ணத்தை மாற்றப் போகிறேன். அதனால்தான் ஒரு சில விஷயங்களில் மனிதர்கள் கஷ்டப்படும் போது நான் உதவி எதுவும் செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்து அவர்கள் எல்லா அனுபவங்களையும் பெற்ற பிறகு இனிமேல் வேறு வழியே இல்லை என என்னை நாடி வரும்போது அவர்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வேன். அப்படிதான் இப்போது நீ நினைத்ததையும் நீ எதிர்பார்த்ததையும் உன் வாழ்க்கையில் அழகாய் செய்து முடிக்கப் போகிறேன் என் செல்வமே. எனக்கு தெரியும், உயிரும் நம்பிக்கையும் ஒன்றுதான். இரண்டுமே ஒரு முறை பிரிந்து விட்டால் மீண்டும் சேரவே சேராது. உயிர் பிரிந்தாலும் மீண்டும் மனிதனுக்கு உயிர் கிடைக்காது. நம்பிக்கை இழந்து விட்டாலும் மீண்டும் அந்த நம்பிக்கையை யாராலும் பெற முடியாது என்று நீ என் மீது எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கானதை நான் சீக்கிரம் செய்து கொடுக்கலாம் என்றுதான் இருந்தேன். ஆனால் நீயோ பலமுறை என் மீது கோபப்பட்டு வருத்தப்பட்டு நம்பிக்கை இழந்து என்னை வார்த்தைகளால் வாட்டினாய்தானே. உனக்காக நான் எதுவுமே செய்யவில்லை என்று தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உனக்காக நீ அறியாமலேயே எத்தனையோ விஷயங்களை சரி செய்து உன்னையும் உன் குடும்பத்தையும் கூட ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றியிருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் இந்த விஷயத்தில் இந்த பிரச்சனையில் மட்டும் உனக்கு கை கொடுத்து உதவாமல் இருந்து விடுவேனா என்ன? உன்னை காப்பாற்றி விடப் போகிறேன் என் செல்வமே. சிகரத்தை அடைவது என முடிவெடுத்து விட்டால் பல கஷ்டங்களை சந்தித்தால் மட்டும்தானே அவ்வளவு உயரமான சிகரத்தில் ஏற முடியும். அப்படிதான் இப்போது நீ வெற்றியை பெறப்போகிறாய். எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய்தானே. இனிமேலாவது சோகத்தை வெளிப்படுத்துவதை நிறுத்திவிட்டு எப்போதும் எல்லாரிடமும் புன்னகை கலந்த முகத்தோடு பழக முயற்சி செய். இனி உன் வாழ்வில் சோகமோ சோர்வோ கஷ்டமோ கவலையோ வராத அளவிற்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் புன்னகையையும் மகிழ்ச்சியையும் தரப்போகிறேன். உன் வாழ்க்கை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டுமானால் நீ இன்னொருவரை தேடாதே என் செல்வமே.
உன் வாழ்க்கையை அழகாக மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கு உன்னால் மட்டும்தான் முடியும். நீ யோசித்தால், நீ சிந்தித்தால், நீ சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை அழகாய் மாறும். நீ மனம் நொந்து போன போதும் கூட, மனதில் எவ்வளவோ கவலைகளும் வேதனைகளும் இருந்த போதும் கூட, எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என்ற நம்பிக்கையோடு தானே உன் அடிகளை எடுத்து வைத்தாய். அதாவது உன் செயல்களை செய்து கொண்டே இருந்தாய். எந்த காரணத்திற்காகவும் நீ உன் வேலையையோ கடமையையோ பொறுப்பையோ மறக்கவில்லை. என்னை வழிபடுவதையும் நிறுத்தவில்லை. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி உனக்கானதை செய்து கொடுக்காமல் இருந்து விடுவேன்? இப்போதே உனக்கான வெற்றியை தருவேன். எதையும் சிந்தித்து செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் தானே. இனிமேலாவது நீ செய்யக்கூடிய செயல்களில் அவசரப்படாமல், பொறுமையாக, பதட்டப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படு. எல்லா அனுபவங்களும் உனக்கு கிடைத்து விட்டது. இப்போது உனக்கென ஒரு தகுதியையும் அடையாளத்தையும் உருவாக்கிக் கொள்ள முயற்சி செய். அந்த அடையாளமும் தகுதியும் உன் முயற்சியால் உன் திறமையால் உருவானதாக இருக்க வேண்டுமே தவிர யாரையும் கெடுத்து நீ முன்னேறி வரக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்தில் ஒரு சிலர் இருக்கிறார்கள், மற்றவரை கீழே வீழ்த்தி ஜெயிக்க வருவார்கள். மற்றவரை கீழே தள்ளிவிட்டு அவர்கள் மீது ஏறி நின்று தன்னை வெற்றியாளனாக காட்டிக்கொள்வார்கள். என் பிள்ளையான நீ அப்படி கிடையாது என்பது எனக்கு தெரியும். இனிமேலும் அந்த வழியில் போய்விடக் கூடாது என்பதற்காக தான் சொல்கிறேன். யாரையும் தள்ளிவிட்டு ஜெயிக்கக்கூடிய அந்த வெற்றியானது ஒருபோதும் நிரந்தரமானதாக இருக்காது என்பதை புரிந்து கொள். எந்த விஷயத்தையும் செய்வதற்கும் நீ தயங்கவோ கலங்கவோ அவசியமில்லை. நீ எதுவாக இருந்தாலும் தைரியத்தோடு செய்யப்பார். ஏனெனில் உனக்கு துணையாய் இருப்பது உன் அப்பன் முருகன் நான் அல்லவா? நீ எல்லா காரியங்களிலும் யோசித்து கொண்டும் தயங்கிக் கொண்டும் இருந்தால் தடைகள் மட்டும்தான் கண்களுக்கு தெரியும். நீ செய்யக்கூடிய விஷயங்களிலும் மீண்டும் மீண்டும் தடைகளோ தடங்கல்களோ வந்து கொண்டிருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிந்து நின்றால் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து தவிடுபொடியாக்கி நீ ஜெயித்து விடலாம் என் செல்வமே. நிறைய பேருக்கு உன்னை பிடிக்கவில்லை, உன்னிடம் அவர்கள் சரியாக பேசுவதில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் காரணம் என்ன என்பதை நீ அறிய மாட்டாய்தானே? உன்னை பல பேருக்கும் பிடிக்காமல் போவதின் காரணமே நீ எல்லாரிடமும் நேர்மையாய் பழகுகிறாய், மனதில் பட்டதையெல்லாம் பேசுகிறாய், அதனால் தானே. இதில் உனக்கு என்ன கவலை? நீ சரியாகத்தானே இருக்கிறாய். மற்றவர்கள் தவறாக இருக்கிறார்கள் என்பதற்காக நீயும் அதுபோல் இருக்க வேண்டும் என எந்த அவசியமும் இல்லை. எதுவாக இருந்தாலும் நீ நீயாகவே இருக்கப்பார். இன்பம் துன்பம் எது வந்தாலும் உன் வாழ்க்கையை நீதானே வாழப்போகிறாய். பிறகு எதற்காக மற்றவர்களை பற்றி யோசிக்க வேண்டும்? எதுவாக இருந்தாலும் உனக்கான முடிவை நீயே எடுக்கப்பார். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஏனெனில் எது உனக்கு நல்லதாக இருக்கும், எது உன்னால் முடியும், எதை உன்னால் செய்ய முடியாது, எது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும், எது உனக்கு சரியாக வரும் வராது என உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக நீதானே இருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றிய முடிவுகளையும் நீதான் எடுக்க வேண்டும். அதுதான் உனக்கு சரியாக இருக்கும்.
மற்றவர்களுக்கு உன்னை விமர்சிக்க தெரிந்த அளவிற்கு உன் நிலைமையிலிருந்து யோசிக்க யாருக்கும் தெரியாது. ஏனெனில் அவர்களுக்கு உன் வாழ்க்கையை பற்றி முழுமையான அறிதலும் கிடையாது, புரிதலும் கிடையாது, தெரிதலும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ மற்றவர்களிடம் போய் எதை பற்றியும் அறிவுரை கேட்கவும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகளை பற்றி கலந்து ஆலோசிக்கவும் வேண்டாம். உனக்கான முடிவுகளை முடிந்த அளவுக்கு நீயே எடுக்கப்பார். முடியாத பட்சத்தில் உன் அப்பன் முருகன் என்னிடம் வந்து கேட்டால் உனக்கான வழிகாட்டியாய் நான் இருப்பேன் என் செல்வமே. எப்போதும் ஒரு விஷயமோ அல்லது புது வேலையோ அல்லது புதிய உறவோ எதுவாக இருந்தாலும் சரி, புதிதாய் ஒன்று கிடைக்கப் போகிறது என்பதற்காக பழைய ஒன்றை தூக்கி போட நினைக்காதே. ஏனெனில் வரப்போவதும் உனக்கு கிடைக்கப் போவதும் உனக்கு ஒத்து வருமா, அது உனக்கு சந்தோஷத்தை தருமா என உன்னால் உறுதியாக சொல்ல முடியாது தானே. உனக்கு வரப்போவது மிகுந்த வலியையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குவதாக இருந்தால் அப்புறம் உன் வாழ்க்கை மிகவும் மோசமாகிவிடும் அல்லவா? அதனால்தான் எப்போதும் இருப்பதையே முதலில் தைரியமாக நன்றாக வைத்துக்கொள், வருவதை பற்றி அடுத்து பார்த்து கொள்ளலாம் என சொல்கிறேன். உனக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இன்னொருவர் தருவார் என எதிர்பார்க்காதே. உனக்கான உதவியையும் உனக்கு தேவையானதையும் கூட இன்னொருவர் வந்து செய்து கொடுப்பார் என யோசிக்காதே. உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான உதவியையும் உனக்கான சந்தோஷத்தையும் நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என் செல்வமே. அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் உன்னை முட்டாளாக்குவது கிடையாது. சிலர் மீது நீ அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தாலும் அவர்கள் உன்னை எளிதில் ஏமாற்றி முட்டாளாக்கி விடுவார்கள். மனிதர்களிடம் எப்போதுமே கொஞ்சம் கவனத்தோடும் விழிப்போடும் நடந்து கொள். உனக்கு துணையாய் இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். ஓம்.